So hi hello family. So நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டாக் எடுத்துக்கிறோம். ரெண்டு பாக்ஸ் வந்துருக்குது. ஸோ பிரித்து அதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் தந்துக்கிறேன், ஜாயின் ஆகிக்காங்க, ஜாயின் ஆகிக்கோங்க. ஸோ நம்ம சேனல் அண்ட் இன்ஸ்டாகிராம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க, பாக்ஸ் பிரிச்சாச்சு. அதில் என்னென்ன ஃபிஷ்ஷு, அதோட ப்ரைஸு எல்லாமே நம்ம பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டம்போயர் மாலி. இப்போ மார்க்கெட்டில் அதிகமாக கிடைக்கிறதில்ல, உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் ரேர் தான். இது பார்த்தீங்கன்னா பேர் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 50 ரூபா, ஸ்மால் சைஸில் தான் இருக்குது, ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மள்ட்ட விரும்பி வாங்கக்கூடிய இந்த 5 ரூபா கப்பி, ஸ்மால் சைஸ் கப்பி. இந்த வாட்டி இது ஓரளவுக்கு எல்லாமே அடல்ட் சைஸில் தான் வந்திருக்குது. எல்லாம் டெய்ல் எல்லாமே கலரோட தான் இருக்குது. குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டியில் தான் இருக்குது. ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ வேணுங்கிறீங்க சீக்கிரமாக நம்மள்ட்ட வாங்கிக்கோங்க. ஸோ அதை வந்து நம்மளோட ஒரு சின்ன பாண்டு மாதிரி நம்ம அதுக்குள்ளே தான் எல்லாமே ஸ்டாக் நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஸோ அதில் விடும்போது உங்களுக்கு அப்படியே சரி ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிச்சிடலாம் சொல்லிட்டு அதுக்காக தான் வீடியோ எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம ஒரு 4 வெரைட்டி ஆஸ்கர் எடுத்து, red oscar, albino oscar, tiger, copper, ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அல்பினோ ரெட்டு, நம்ம அல்பினோ ரெட்டு, காப்பர், நம்ம ஸோ இது எல்லாமே அப்படியே லைனாக காட்டிடுவோம். ஸோ ஆஸ்கரோட சைஸு, குவாலிட்டி நீங்கள் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் மொத்தம் 4 வெரைட்டி இருக்குது. ஸோ எல்லா வெரைட்டியும் நம்மள்ட்ட ஆஸ்கர் பார்த்தீங்கன்னா பீஸே பார்த்தீங்கன்னா 200 ரூவா தான். வெளியே பார்த்தீங்கன்னா 250, 300 வரைக்கும் சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பீஸே 200, பேர் பார்த்தீங்கன்னா வெறும் 400 ரூவா தான். உங்களுக்கு இப்போ அந்த 4 வெரைட்டியும் கூட நான் அப்படியே தனியாக கூட உங்களுக்கு போட்டு காமிக்கிறோம். இப்போ ஒவ்வொரு வெரைட்டியும் நான் செப்பரேட்டாக உங்களுக்கு போட்டு காமிச்சிட்ருப்பேன் தனித்தனியாக. ஸோ இதில் பார்த்து உங்களுக்கு 4 வெரைட்டியுமே நான் போட்டிருக்கிறேன். 4 வெரைட்டி, 2, அதாவது 4 வெரைட்டியில் ஒவ்வொரு பேர். சரி, ஓகேவா? ஸோ பீஸே பார்த்தா 200, பேர் பார்த்தா 200. நம்மள்ட்ட எல்லா வெரைட்டி எடுத்தாலும் ஸோ சைஸு குவாலிட்டி எல்லாமே பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி இந்த சைஸு இது எல்லாமே வெளியே வாங்கினா உங்களுக்கே தெரியும், ரேட் அதிகமாக தான் வரும். நம்ம எல்லாமே லோ ப்ரைஸில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இதுக்காகவே நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்கில் ஜாயின் ஆகாங்க, ஜாயின் ஆகிக்கோங்க. உங்களுக்கு இதில் பார்த்தாலே தெரியும், ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா மோலி. மோலி பார்த்தா பீஸே நம்மள்ட்ட மோலி பீஸே 5 ரூபா தான், ஓகேவா? பேரே 10, பீஸ் பண்ணால் 5. ஸோ வேணுங்கிறவங்க இது சீக்கிரம் வாங்கிக்கோங்க. அடுத்து இம்போர்ட்டட் கப்பி மிக்சடு நம்மள்ட்ட இந்த தாட்டி ஸ்டாக் வந்துருக்குது, ஓகேவா? ஸோ இது வந்தால் பேர் பார்த்தீங்கன்னா இது நம்ம 40 ரூபான்னு சேல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ உங்களுக்கு கூட ஸ்க்ரீன் திருப்பி பெருசாக காமிக்கிற அப்படியே பார்த்துக்கோங்க. பேர் பார்த்தா பேரே 40. இதில் இருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் மேல், அதாவது இதில் இருக்கிறது ஃபுல்லாக மேல். மேல் தனியாக ஃபீமேல் தனியாக தான் அங்கேருந்து வரும். நான் தனியாக தான் போட்டு வீடியோ எடுக்கிறேன். அதில் உங்களுக்கு அதோட கிளாரிட்டி குவாலிட்டி உங்களுக்கு காட்டுறதுக்கு இப்போ நான் ஜூம் பண்ணி கூட உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இது பார்த்தா இப்போ இதில் காட்டுறது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே மேலு தான். குவாலிட்டி சைஸு நீங்கள் எல்லாமே பார்த்துக்கோங்க. இம்போர்ட்லேயே இது மிக்சடு தான், ஓகே. கிராஸ் ப்ரீடும் கூட சொல்லலாம், மிக்சடு ப்ரீடு தான். அதனால இது வந்து பேர் 40. இல்லை டம்போயிரு, சில்லி மொசைக்கு, இந்த நம்ம ஃபயர் வால் ஒவ்வொரு ஊர்லேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவாங்க. இது கூட நான் தனியாக உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இதில் உங்களுக்கு நல்லா கிறிஸ்டல் கிளியராகவும் நல்லாவே தெரியும். ஸோ இதுலேயே இந்த சாண்டா கிளாஸ் கப்பி சொல்லியிருந்தேன், அது கூட இதுலேயே 1 2 மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. உங்களுக்கு எல்லாமே கலந்து வந்துட்டு பேர் 40. அதனோட ஃபீமேல் தான் நம்ம இதில் பார்க்குறது. நீங்கள் அதில் எது மாதிரி மேல்னு வேணும்னு சொன்னால் கூட நான் கலந்து போட்டுருவேன். அதுக்கேற்ற ஃபீமேல் நான் அதில் போட்டுருவேன். பேரே 40. அடுத்தது இம்போர்ட்டடு, அதாவது இம்போர்ட்டட் பீட்டா, ஓகே. இது பார்த்தா ஃபீமேலு பாதி சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஆஃப்லைனில் வந்தால் வாங்கிட்டு போயிட்டாங்க.
மொத்தம் ஒரு 6 பீஸ் தான் இருக்குது. எல்லாமே ஃபுல் லோடு, அதாவது ஃபுல் எக் லோடு தான் நம்ம சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா பீஸ் 65, அடுத்து பீட்டா மேலே பீஸ் 85 ரூபா தான் நம்மள்ட்ட இருக்குது. அதான் வெளியே பார்த்தா இதுவே 150 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க கடையில், 150 ரூபா, 200 ரூபா. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பீஸு வெறும் 85 ரூபா தான். ஸோ சீக்கிரமாக வாங்க, பார்க்குறவங்க சீக்கிரமாக நம்மள்ட்ட வாங்கிக்கோங்க. அக்வேரியம் ஃபிஷ்ஷஸ் எல்லாமே நம்ம லோ ப்ரைஸில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ சீக்கிரம் உங்களுக்கு ஃபிஷ் எல்லாம் வேணுன்னா நம்மள்ட்ட காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு சைஸு குவாலிட்டி எல்லாமே பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. இந்த ரெட்டு இதெல்லாம் பார்க்குறக்கால இந்த இம்போர்ட்டர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கொய்க்காருக்கு ஸ்மால் சைஸ் கொண்டு வந்துருக்கிற பீஸ் பார்த்தீங்கன்னா இது நம்மள்ட்ட கொய்க்காருக்கு இப்போ பீஸே வெறும் 20 ரூபா தான். பீஸே 20 தான். கடையில் பார்த்தீங்கன்னா 60 70 ரூபா சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க காண்டாக்ட்.